வணக்கம், இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். இன்னைக்கு நம்ம indian bank ஏடிஎம் பின்னை net banking மூலியமாவே எப்படி ஜென்ரேட் பண்றது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதுல ஒரு முக்கியமான தகவலும் இருக்கு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அக்கௌண்ட்டை ஓபன் பண்ண உடனே பண்றதா இருந்தா இதுல செய்ய முடியாது. ஏன்னா டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டுக்கு நமக்கு ஏடிஎம் பின்னை கேட்கும். அதனால மொதல் தடவை நீங்க ஏடிஎம் மிஷின்ல தான் செய்யணும். ஏற்கனவே நமக்கு net banking இருக்குது அப்படின்னு சொன்னா நாம இந்த சேவையை பயன்படுத்தலாம். நான் நேரடியா indian bank வெப்பேஜுக்குள்ள வந்துடுறேன். இதுல பாருங்க, my account அப்படிங்கிறதுல கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுல கார்டு மேனேஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதுல கொடுத்த சேவைகள்ல டெபிட் கார்டு சர்வீசஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இதுல set atm pin அப்படிங்கிறத தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். கார்டு ஆக்டிவேஷன் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா அது சரி வராது. அதனால set atm pin அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஜெனரேட் கிரீன் பின், அதுல நம்மளுடைய அக்கௌண்ட்டை தேர்ந்தெடுத்துட்டு டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டையும் டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கார்டு நம்பர்ல நமக்கு வந்த புது கார்டை தேர்ந்தெடுத்துட்டு எக்ஸ்பைரி டேட்டில் அவங்க கொடுத்துருக்கிற மாசத்தையும் வருஷத்தையும் தேர்ந்தெடுத்துட்டு ஜெனரேட் கிரீன் பின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. நாம் பதிவு பண்ண மொபைலுக்கு வந்த ஓடிபியை கிரீன் பின் ஓடிபி அப்படிங்கிற பாக்ஸில் டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த பக்கத்தில் set pin அப்படிங்கிறதுல நமக்கு சுலபமாக இருக்கிற நாலு டிஜிட் நம்பரை நாம் டைப் பண்ணிட்டு அதையே கன்ஃபார்ம் set pin அப்படிங்கிறதுலையும் டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. set pin சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்துடும். இதுக்கப்புறம் நாம் புதுசாக கொடுத்த பின் நம்பரை ஏடிஎம் மிஷினில் நம்மளுடைய டெபிட் கார்டுக்கு கொடுத்து பயன்படுத்தலாம். அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.